ஹாய் ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET biology bright coaching. இந்த வீடியோவில் நீட்டில் ஜெயிக்கிறதுக்கு குட் பர்சனை விட ரைட் பர்சன் சிறந்தவன். அது என்ன sir, good person right person எல்லாமே ஒன்று தானான்னா இல்லை. வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள், சாதனை புரிந்து கொண்டிருப்பவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, குட் பர்சன்னா நல்ல பழக்க வழக்கங்களை உடையவன், நல்ல குணாதிசயங்களை உடையவன், நல்ல ஒழுக்க சீலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க. அதாவது பொய் பேச மாட்டாங்க, யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டாங்க, யாருக்கும் பாவ செயல்களை சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அவர்கள் யாருடைய மனதையும் புண்படுத்த மாட்டார்கள். இவர்கள் எல்லாமே குட் பர்சன், நல்லவர்கள். ஆனால் ரைட் பர்சன்னா என்ன தெரியுமா? அவங்க எல்லாமே மோசமானவங்கன்னு கிடையாது. அதாவது தன்னுடைய குறிக்கோள் என்ன, தன்னுடைய இலக்கு என்ன அப்படின்றதை சரியாக புரிஞ்சுக்கின்னு யார் குறுக்கே வந்தாலும் அடித்து தள்ளிட்டு போயிட்டு தன்னுடைய இலக்கை அடையக்கூடியவர்கள். அதற்கு யார் இடையூறாக வந்தாலும் அவர்களை தகர்த்து எறிந்துவிட்டு யாருக்காகவும் தன்னுடைய குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் நகர்பவர்கள் தான் ரைட் பர்சன், சரியான நபர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நிறைய பெரிய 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 கம்பெனியில், இண்டஸ்ட்ரியிலெல்லாம், ஃபேக்ட்ரியிலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரைட் பர்சன் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தரை தன்னுடைய வேலைக்கு இடையூறாக இருந்தாங்கன்னா அந்த வேலையிலேருந்து ஒருத்தரை தூக்கிடுவாங்க. அது ஒருவராக இருந்தாலும் சரி, 10 பேர் இருந்தாலும் சரி, தூக்கிடுவாங்க. தன்னுடைய கம்பெனிக்கு இது லாஸ் ஆகுது, தன்னுடைய கம்பெனியுடைய வளர்ச்சி இவங்களால் லாஸ் ஆகுதுன்னா அவர்களுடைய குடும்பம் என்ன ஆகுதுன்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க, தூக்கிடுவாங்க. தன்னுடைய இலக்கை எட்ட முடியாமல் போனால் அதுக்கு ஏதாவது இடையூறாக இருந்தால் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் நல்லவர்கள், குட் பர்சன் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஐயோ அவங்க மனசு புண்பட்டுருச்சுன்னா, இவங்க மனசு புண்பட்டுருச்சுன்னா, இது அப்படி ஆயிடுச்சுன்னா, இது இப்படி ஆயிடுச்சுன்னா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இலக்கை கூட அவங்களுக்கு சமர்ப்பிப்பாங்க. அவங்க தான் குட் பர்சன். ஆனால் நீட்டில் சாதிப்பவர்கள் ஏன் ரைட் பர்சனாக இருக்கணும்னா, உனக்கு பல இடையூறுகள் தருவாங்க, பல வேலைகள் வைப்பாங்க, பல சிரமங்கள் தருவாங்க, பல திட்டுகள் திட்டுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் காது கொடுத்துன்னு நீங்கள் ஓகேங்க, அதே மாதிரி மாறிக்கிறீங்க, இதே மாதிரி செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களால் வெற்றி அடைய முடியாது. அதனால் சரியான நபராக இருங்கள். சரியான நபராக இருந்தால்தான் தேர்வில் வெற்றி அடைய முடியும். ஓகேங்களா? Thank you.